இன்று அகில உலக பெண்கள் தின விழாவிலே அனைத்து பெண்களுக்கும் சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக பெண்கள் தின விழாவை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த திருவிழாவானது வெறும் திருவிழா அல்ல, மாறாக பெண்களின் பொருளாதார மற்றும் கல்வி, தொழில் அடிப்படையிலும் மற்றும் சமூக ரீதியிலும் பெண்களின் வாழ்வு உயர இந்த திருவிழாவை நாங்கள் வேண்டுகிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை நமது தமிழ்நாடு அரசால் நலத்துறையின் வழியாக பல சலுகைகளை நமது பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்காக இந்த பெண்கள் தின விழா நமது நாட்டின் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறும் விழாவாக சிறப்பித்து கொண்டாடுகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே உலக மகளிர் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் கூறிக்கொள்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய தமிழகம் எங்கும் பெரும்பான்மையான பெண்கள் மற்றும் வளரிளம் பெண்களுக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் பல்வேறு திட்டங்களை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். அதற்காக தமிழக முதல்வர் அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்கள் வருகிற நாட்களிலே அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும். இன்னும் அவர்களுக்கு ஆளுமை திறனும் அது மட்டுமல்ல முடிவெடுக்கும் திறமையையும் ஆளுகையிலும் வர வேண்டும் என்று சொல்லி கல்வி, பொருளாதாரம், சமூகம் எல்லாவற்றிலும் அவர்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்று சொல்லி தமிழ் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கொடுத்த கல்வி உரிமை தொகை, இலவச பேருந்து வசதி, இரண்டு குழந்தைகளுக்கான உதவித்தொகை, பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு அவர்கள் படிப்பதற்கான கொடுக்கப்படுகிற உதவித்தொகை, இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பணிக்கு செல்லும் பெண்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தை மிகவும் வலியுறுத்தி அநேக இடங்களில் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் அதை வலியுறுத்தி வருகிறார். ஒவ்வொரு கூட்டத்திலும் அதை வலியுறுத்தி வருகிறார். எந்த ஒரு பெண்ணும் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்று சொல்லி அவர் பல்வேறு விதமான பாதுகாப்பு குழுக்களை ஏற்படுத்தி வருகிறார். இதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த மகளிர் தின விழாவில் அவருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அகில உலக பெண்கள் விழா சிறப்பான முறையில் சமூக நீதி கூட்டம் சார்பாக இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின விழா வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பெண்களுடைய போராட்டத்துடைய எழுச்சியாக பணியிடத்தில் பாதுகாப்பு வேண்டும், ஆண்களுக்கு நிகராக உழைப்புக்கேற்ற ஊதியம் வேண்டும் என்று பெண்கள் போராட்டத்தை நடத்தியுடைய விளைவுதான் இன்று உலக மகளிர் தின விழா நமக்கு கிடைத்துள்ளது. உலக தொழிலாளர் மே தினம் கிடைத்துள்ளது. இதெல்லாம் வந்து பெண்களுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினுடைய காரணம்தான், அவங்களுடைய அர்ப்பணிப்பு காரணம் கிடச்சிருக்குது. அதற்கு ஃபஸ்ட்டு நாங்கள் பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றியை வந்து தொழிலாளர் தொழிற்சங்க கூட்டம் சார்பாக வந்து சொல்லிக்கிறோம். இந்த விழாவாகப்பட்டது இவர் ஒரு நூற்றாண்டு காலமாக பெண்கள் பல ஆயிரம் கோரிக்கையை வைத்து பல போராட்டங்களை நடத்தினாலும் உலகிலே முதல் முறையாக தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பெண்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் நிறைய திட்டங்களை தமிழகத்துக்கு கொடுத்துள்ளார். அந்த திட்டங்களை கொடுத்த முதல்வருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த விழாவை பெண்கள் மிக சிறப்பாக இந்த விழாவில் நன்றி சொல்லியுள்ளார்கள். இந்த விழாவுடைய நோக்கம் இனிதே நிறைவேறியுள்ளது. இதன் மூலமாக தமிழக அரசுக்கு சில கோரிக்கையை கொடுத்துள்ளனர். அது முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமானால் இந்த பெண்களுடைய இன்று இருக்கக்கூடிய பாலியல் சமத்துவம், அவருக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான விளைவிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த வழி ஏற்படும். அதற்கான கோரிக்கைகள் பெண்கள் தயாரித்துள்ளனர். அதை வந்து தமிழக முதல்வர் சமர்ப்பிப்பு என்று சமூக கூட்டம் சார்பாக கூறி நன்றி, வாழ்த்துக்கள்.
இன்று ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை கோவை உக்கடம் பஸ் நிலையம் எதிரில் உள்ள தாஜ் டவரில் சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதற்கு பிறகு நாளை உலக பெண்கள் தின விழா நாடு முழுவதும் அனுசரிக்கிற இந்த சூழலில் சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக பெண்கள் விழா கொண்டாடுவது என்று முடிவு செய்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை அழைத்து வந்து அவர்களையெல்லாம் கௌரவப்படுத்தி அவர்கள் மூலமாக இந்த நாட்டில் எதிர்காலத்தில் என்னெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு, குடும்பத்தில் தன்னை இந்த குடும்பத்தை தனி ஒரு பெண்ணாக இருந்து நடத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றலாளராக மாற்றுவதற்கு, அரசாங்கத்தின் ரீதியாக கொடுக்கப்படுகிற சலுகைகளை முறைப்படுத்தி பெற்றுத் தருவதற்கு, சமூக ரீதியாக பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை கட்டி காப்பாற்றுவதற்கு அவர்களுடைய கருத்துக்களை சமூக நீதி கூட்டமைப்புடைய நிர்வாகிகளும் பெண்களும் எடுத்துரைத்து எதிர்காலத்தில் அவர்களையும் ஒரு கை தூக்கி விடுகிற அளவுக்கு இந்த சமூக நீதி கூட்டமைப்பை வழிநடத்துவது என்று சமூக நீதி கூட்டமைப்புடைய நிர்வாகிகள் உறுதிமொழி எடுக்கிற நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்களை கௌரவிக்கும் வகையிலே அவர்களுக்கு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்படுத்த கௌரவப்படுத்தப்பட்டது. வரும் காலகட்டத்தில் பெண்களுக்கு சுயதொழில் ஏற்படுவதற்கு, சுயதொழிலை உருவாக்கி தருவதற்கு மானியத்துடன் கடன் வசதி பெற்றுத் தருவது, தொழில் உருவாக்கி தருவது, இல்லாவிட்டால் அவர்களுக்கு ஏற்கனவே செய்கிற தொழிலுக்கு ஊக்கமளித்து அதற்கு உண்டான பின்பலத்தை சமூக நீதி கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் மூலமாக செய்வது உள்ளிட்ட தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி வரக்கூடிய காலகட்டங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு உதவி வழங்குகிற அந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு ஆண்டுகளாக சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக இந்த பெண்கள் விழா பொதுச் செயலாளர் முகமது ரஃபீக் அவர்களும் பொருளாளர் அருள்தாஸ் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு நல உதவிகளை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அதை அவர்கள் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் தனிமனித ஒழுக்கத்தோடு இதுவரை அவர்கள் சிறப்பான முறையிலே செயலாற்றி இருக்கிறார்கள். அந்த செயலை இனி விரிவுபடுத்தி சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக எந்த பெண்கள் வந்து நாடினாலும் அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்கிற ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த சமூக நீதி கூட்டமைப்புடைய செயல்பாட்டை வரக்கூடிய காலகட்டங்களை சிறப்பான முறைகளை செய்வது. அதேபோல் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் இன்னும் சில பெண்களுக்கு அந்த உதவித்தொகை ஏழை எளிய நடுத்தர வயது நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு அந்த உதவித்தொகை கிடைக்காமல் இருக்கிறது. அதையும் முறையாக அரசு அல அலு அதிகாரிகளிடத்தில், குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலேயும் உள்ளூர் அமைச்சரிடத்திலேயும் எடுத்து கூறி அதையும் பெற்றுத் தருவது. நல வாரியத்திலே என்ன என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் சுமூகமான தீர்வை கண்டு அந்த தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டு அதையும் தீர்த்து வைப்பது என்று சமூக நல கூட்டமைப்பின் சார்பாக இந்த இனி உலக பெண்கள் தின விழாவிலே உறுதி எடுக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழாவிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து சமூகநீதி கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் ரஃபீக் முகமது அவர்கள் பல ஆண்டுகளாக இந்த பெண்கள் தினத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வருடம் முதலமைச்சருடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை சிறப்பிக்கும் பொருட்டு நன்றி அறிவிக்கும் விழாவாக பெண்களுக்கு அரசு செய்த பல நன்மைகளுக்கு நன்றி சொல்லும் விழாவாகவும் முப்பெரும் விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று காலையிலிருந்து மருத்துவ முகாம்கள், பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக சிறப்பு செயல்கள் செய்தவர்களுக்கு பாராட்டும் விருது வழங்கும் விழா நாளைக்கு இன்னும் பல நிகழ்ச்சிகளையும் நடத்த இருக்கின்றார்கள். ஆகவே இந்த முப்பெரும் விழாவை மிக சிறப்பாக இந்த பகுதியிலேயே நடத்தி கொண்டிருக்கின்ற முகமது ரஃபீக் அவர்களை பாராட்டுகின்றோம். இதற்கு சமூக நீதி கூட்டமைப்பினுடைய தலைவர் ராம வெங்கடேசன் அவர்கள் முழு ஆதரவுடன் ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. நான் பொருளாளராக இருக்கின்றேன். அனைவரும் சேர்ந்து ஒருமுகமாக இன்னும் சிறப்பாக பெண்கள் முன்னேற்றத்திற்கு என்னென்ன வகையிலே நாம் உதவலாம் என்று ஆலோசித்து நல்ல முடிவுகளை எடுக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் பாராட்டி இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.